நெக்ஸ்ட்டு அஞ்சாவது சம், ஃபஸ்ட்டு சம் பார்ப்போம். ப்ராக்கெட்டில் ரெண்டு டேர்ம் கொடுத்து வகுத்தல் 2y அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம பெருக்கலப்போ பண்ணோம் இல்லையா, ப்ராக்கெட்டில் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த வெளியே இருக்கிற ஒவ்வொரு டேர்மோடையும் நம்ம வந்து பெருக்குவோம். அதே மாதிரி தான் இங்கேயும் ஒவ்வொரு டேர்மோடையும் என்ன செய்யணும், வகுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், 32y power 2 divided by, இதை தனித்தனியாக எழுதுனா என்னம்மா வரும், 32y power 2 divided by 2y. இது ஓவர். இந்த மைனஸை போடணும். நெக்ஸ்ட்டு 8yz, இந்த 2 பவர் ஒய்யை அப்படி எழுதணும், 2 பவர் ஒய். இதுதான் இதுக்குரிய மீனிங். ஓகேவா? இப்போ இதை நம்ம எப்பயும் போல் சால்வ் பண்ணிடலாம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், 32y power 2 divide by y. இப்போ இதிலே நம்ம அடித்து கொடுக்க ட்ரை பண்ணுவோமா? தனித்தனியாக எழுதுனா நமக்கு எல்லா நேரமும் டைம் வேஸ்ட் ஆகும் அண்ட் இடமும் வேஸ்ட் ஆகும். ஸோ இதிலையே நம்ம அடித்து கொடுக்க ட்ரை பண்ணுவோம். புரியலைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்பர் ஓ ரெண்டு ரெண்டு, மேலே என்ன வரும்? ஃபஸ்ட்டு 3ல் 2 இருக்கா? இருக்குது. ஓ ரெண்டு ரெண்டு. அடுத்து மிச்சம் பேலன்ஸ் 1, அப்போ 12, 6 2 12. So number over. Next பாருங்கள், ஒய் பவர் 2 கீழே ஒய், அப்போ என்ன வரும் உங்களுக்கு? ஒய்ன்றது தான் ஆன்சராக வரும். ஸோ இதை நம்ம சால்வ் பண்ணி 16y அப்படின்னு எழுதிட்டோம். அடுத்து இது மைனஸ் இருக்கா? மைனஸ். அடுத்து இதை பாருங்கள், இந்த டேர்மை ஃபஸ்ட்டு நம்பர், இது ரெண்டும் ரெண்டாவது வாய்ப்பால் அடியாகுமா? ஓ ரெண்டு ரெண்டு, 4 2 8, அப்போது 4ன்றது நம்பரில் கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு ஒய், மேலேயும் ஒய் கீழேயும் ஒய் ஒரே மாதிரி தானே இருக்குது. அப்போ ரெண்டையும் என்ன செய்யலாம்? அடிச்சு கொடுத்துடலாம் ஒரே மாதிரி இருந்தால். மேலே இசட் மட்டும் இருக்குது. ஓகே, இப்போ 16y minus 4z அப்படின்னு கிடைக்கும். இதை கழிக்க முடியுமா? முடியாது. ஏன்? இங்கே ஒய்ன்ற டேர்ம் இருக்குது, இங்கே இசட்டுன்ற டேர்ம் இருக்குது. இந்த மாதிரி மாறி மாறி இருந்துச்சுன்னா நம்மளால் கூட்டவோ கழிக்கவோ முடியாது. ஓகேவா? பட் போன சம்மில் பாருங்கள், இதில் p power 3 q power 2 p power 3 q power 2 ஒரே மாதிரி இருந்ததுனால தான் நம்ம இங்கே கழிச்சு போட்டோம். இங்கே வேறு வேறையாக இருக்குது. ஸோ நம்ம கழிக்கக்கூடாது. இதுதான் இதனுடைய final answer. Okay, next second sum பாருங்கள். 3 டேர்ம் கொடுத்து லாஸ்ட்டில் 2mn அப்படின்னு கொடுத்துருக்காங்க, வகுக்கணும். இப்போ இதை ஃபஸ்ட்டு சம் மாதிரியே தனித்தனியாக எழுதுவோம். 4m square n power cube divided by 2mn plus 16 m power 4 n power 2 divided by 2mn வகுத்தல் mn divided by 2mn. Okay, இதை நம்ம சால்வ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இதுலேயே அடித்து கொடுத்துருவோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்பர் இந்த டேர்மில் இல்லை பாருங்கள், ஓரன் ரெண்டு ஈ ரெண்டு நாலு. So number over. Next எம்முன்ற டேர்ம், மேலே எம் ஸ்கொயர்டு இருக்குது, கீழே என்ன இருக்குது? எம் பவர் என் கிடையாது, இது வந்து எம்என். பார்த்தீங்களா, ஒரு சின்ன மிஸ்டேக்னால ஹோலாக மாற தெரிஞ்சிச்சு. அப்போ எம்என் தானே, அப்போ எம் பவர் ஒன்னுன்னு அர்த்தம். மேலே எம் ஸ்கொயர்ட், கீழே வந்து எம். அப்போ என்ன கிடைக்கும்? 2m அப்படின்னு கிடைக்கும். ஒரு எம் மட்டும் மேலே இருக்கும். அது அடுத்து n power cube n power 1, அப்போ என்ன கிடைக்கும்? n power 2. So இந்த இதை நம்ம சால்வ் பண்ணும்போது 2mn squared அப்படின்னு கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் இதை ரெண்டையும் நம்ம அடிக்கணும். ரெண்டாவது வேப்பால வரும் இல்லையா, ஓரன் ரெண்டு எண்ணி ரெண்டு 16. நெக்ஸ்ட்டு எம், எம் பவர் 4 கீழே எம், அப்போ என்ன வரும்? M power 3, m over. Next n power 2 n power 1, அப்போ என்ன வரும்? என், என் ஓவர். ஸோ என்ன கிடைக்குது நமக்கு? 8 m cube n. Next minus, இங்கே என்ன வருது? நம்பரில் மேலே 1 கீழே வந்து 2. ஸோ அதை நம்ம அப்படியே தான் எழுதணும், 1/2 அப்படின்னு எழுதணும். ஓகேவா? அதை ஒன்றுமே பண்ண முடியாது. மேலே வந்து 2 இருந்துச்சுன்னா அந்த 2 அப்படியே எழுதுவோம். பட் கீழே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை 1/2 அப்படின்னு தான் நம்ம எழுதணும். சரியா? அடுத்து பாருங்கள், எம் எம், அப்போது இதை அடிச்சிடலாம். அடுத்து என் என், இதையும் அடிச்சிடலாம். ஸோ இதுதான் இதனுடைய final answer. Next third sum பாருங்கள். இது வந்து போர்ட் மாஸ் படி இருக்குது. ஏன்னா அதில் வந்து ப்ராக்கெட்லாம் கொடுக்கல, ஒரு மைனஸ் ஒரு ப்ளஸ் ஒரு வகுத்தல் இருக்குது. ப்ராப்பராக நம்ம போர்ட் மாஸ் படி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு என்ன செய்வோம்? டிவிஷன் தான் செய்வோம். நெக்ஸ்ட்டு ப்ளஸ்ஸு, நெக்ஸ்ட்டு வகுத்தல் செய்வோம். ஓகே, இந்த ஆர்டர் படி செய்வோமா? ஃபஸ்ட்டு இதை ரெண்டையும் நம்ம சால்வ் பண்ணணும். ஓகே, இந்த வகுத்தலை நம்ம சால்வ் பண்ணணும். இப்போ இங்கே என்ன இருக்குது? 6xy வகுத்தல் 6xy அப்படின்னா என்ன வரும்? 6xy வகுத்தல் 6xy அப்படின்னா 6 6 அடியாயிரும், xx அடியாயிரும், yy அடியாயிரும். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஒரே மாதிரி டேர்ம் வகுத்தல் இருந்துச்சுன்னா அதோட ஆன்சர் என்ன? 1 தான். ஓகே, ஸோ இதுக்கு பதிலாக ஆன்சர் வந்து 1ன்னு கிடைக்கிது. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணால் first term 5xy squared minus 18x squared y power cube plus இந்த டேர்ம், இந்த ரெண்டு டேர்முக்கு பதிலாக 1.
இப்போது இதில் என்ன இருக்குது? கழித்தலும் கூட்டலும் மட்டும்தான் இருக்குது. கழித்தலும் கூட்டலும் இருந்தால் என்ன பண்ணணும்? உறுப்பு ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து கூட்டவோ கழிக்கவோ முடியும். இதை பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா இங்கே எக்ஸ் ஒய் ஸ்கொயர்டுன்ற டேர்ம் இருக்குது, ஆனால் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ஒய் க்யூபுன்ற டேர்ம் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் ஒன்றும் பண்ண முடியாது. அண்ட் ஆல்சோ இங்கே ப்ளஸ் 1 இருக்குது. இந்த ஒன்னோடையும் எதையுமே நம்மளால் கூட்டவும் கழிக்கவும் முடியவே முடியாது. ஓகேவா? ஒரே மாதிரி இருக்கணும், கூட்டவோ கழிக்கவோ மட்டும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து சம் பாருங்கள். 81 இன்ட்டு ஒரு 3 டேர்ம் கொடுத்து divided by 3PQR the whole square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த 81 அப்படி இருக்கட்டும், அதை எழுதிக்கிறோம். P power 4 Q power 2 R power 3 plus 2, கொஸ்டினை தான் அப்படியே எழுதுகிறேன். R power 2 வகுத்தல் 5 P square Q power 2 R power 2 divided by, இப்போது இதை வந்து நம்ம ஷார்ட்டாக எழுத போகிறோம். 3PQR the whole square. அப்போ இந்த ஸ்கொயர் வந்து இந்த மூணு இதுக்குமே சொந்தம். இப்போ 3 ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? 9. பியை ஸ்கொயர் பண்ணால் பி ஸ்கொயர், அடுத்து கியூ ஸ்கொயர், அடுத்து ஆர் ஸ்கொயர். புரியுதா? இப்போ பாருங்கள், இந்த ஹோல் டேர்முக்கே வந்து இந்த 81 வந்து காமனாக இருக்குது. ஸோ மொத்தமாக வெளியே இருக்குது. அப்போது இங்கேயே நம்ம வந்து அடித்து கொடுத்துடலாம். ஓகேவா? ஒரு ஒம்போதே ஒன்பது, ஒம்பது ஒம்பது 81. ஸோ நம்பர் வந்து நமக்கு 9 அப்படின்னு கிடைக்கிது. ஓகேவா? இப்போது இந்த 9 வச்சு உள்ளுக்க இருக்கிற ஒவ்வொரு டேர்மையும் இப்போ நம்ம பெருக்கணும். ஏன்னா ஹோல் ப்ராக்கெட்டுக்கு வெளியே இருக்குது இந்த 9. அப்போ இந்த 9 இந்த ஃபஸ்ட்டு டேர்முக்கு சொந்தம், செகண்ட் டேர்முக்கு சொந்தம், அண்ட் தேர்ட் டேர்முக்கு சொந்தம். அப்படி தானே? So 9 P power 4 Q power 2 R power 3 divided by P squared Q squared R squared plus 9. இங்கே உள்ளே என்ன இருக்குது? 2 இருக்குது. அப்போ இந்த 9ஐயும் 2ஐயும் நம்ம பெருக்கணும்னா என்ன வரும்? 18. இல்லைனா 9 இன்ட்டு 2ன்னே போட்டுக்கோங்க. P power cube Q power Q power 3 R power 2 divided by P square Q square R square. Minus இருக்குது நெக்ஸ்ட் டேர்மில். அப்போ மைனஸ் 9 into 5 P square Q square R square divided by P square Q square R square. Okay, இப்போ இதை நம்ம வந்து சால்வ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்பர் பாருங்கள். நம்பர் வந்து இதில் மேலே மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த 9 அப்படியே எழுதிடலாம். Next term P power 4 P power 2. அப்போ என்ன வரும்? P power 2. Next P over 9 over P over. Next Q power 2 Q power 2. அப்போ இது ரெண்டும் அடியாயிரும். அப்போது அது எழுத தேவையில்ல. அடுத்து R power 3 divided by R power 2. அப்போ என்ன வரும்? ஆர். ஸோ ஆர் ஓவர். இப்போ நெக்ஸ்ட்டு ப்ளஸ் நெக்ஸ்ட்டு மேலே 9 இன்ட்டு 2, 9 2 எத்தனை? 18. கீழே நம்பர் இல்லை. ஸோ அதை ரெண்டையும் நம்ம பெருக்கலாம், over. Next p power 3, கீழே பி பவர் 2, அப்போ என்ன வரும்? பி. Next B over. அடுத்து q power 3, q power 2, அப்போ என்ன வரும்? Q power 1. So q. So no problem. Next r power 2, r power 2, அப்போ இது ரெண்டும் அடியாயிரும். நெக்ஸ்ட்டு மைனஸ் 9 இன்ட்டு 5, 9 5 45. ஸோ அது அப்படியே வரும். அடுத்து p square p square அடியாயிரும். Q square Q square அடியாயிரும். R square R square அடியாயிரும். So எல்லாமே அடியாயிட்டு ஒன்று தான் கிடைக்கும். ஸோ இதுக்கு மேலே சுருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா எதுவுமே சேமாக கிடையாது. ஓகேவா? ஸோ இதான் ஆன்சர். எதுவும் டவுட்டாக இருந்தால் கால் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.